Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh gems and jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும். கும்ப -ராசிக்கு
விகாரி தமிழ் வருடப்பிறப்பு பலன்கள். காலம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபது வரை. இதனுடன் குரு வக்ர பலன்களும் சனி வக்ர பலன்களும் விபரீதங்களை ஏற்படுத்தப் போகும் சனி செவ்வாய் சமசப்தம பார்வை பலன்களும் கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் பலன்களும் குரு பெயர்ச்சி பலன்களும் குரு அதிச்சார பலன்களும் சனி பெயர்ச்சி பலன்கள் ரீதியாகவும் என்னென்ன பலாப்பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெளிவாக விளக்கமளிக்கிறார் ஜோதிட சத்குருஜி மெஹரு அவர்கள்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது கும்பராசி அன்பர்களுக்கு தமிழ் வருடமான எண்ணியல் ரீதியாக முப்பத்தி மூன்றாவது வருடமாக வரக்கூடிய தமிழ் வருட பிறப்பான விகாரி வருடத்திற்கு கும்பராசி அன்பர்களுக்கு பலாப்பலனை கூற உள்ளேன். காலம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மதியம் இரண்டு ஒன்பது மணி முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபது வரையிலும். ஆரூட லக்னம் என்பது கடகம், நட்சத்திரம் ஆயிலம் ரெண்டாம் பாதம். ஆக உங்கள் லக்னத்திற்கு ஆறாவது வீடு தான் இந்த தமிழ் வருட பிறப்பின் ஆரூட லக்னம் வந்திருக்கிறது. முதலில் கிரக நிலைகளை கூறிவிடுகின்றேன். இந்த வருடம் பிறக்கும்போது உங்களுக்கு லாபஸ்தானத்திலே குரு இருக்கிறார். பிறகு இருபத்தி ரெண்டு நாலு பத்தொன்பது பத்தாம் இடத்துக்கு போய்விடுகிறார். ஆக பத்தில் இருந்த குரு உங்களுடைய பார்வை பலத்தால் தனஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் கடன் வழக்கு வம்பு தும்பு கோர்ட்டு நாட்டு கச்சேரி ஸ்தானத்தையும் பார்ப்பதால் தனம் எப்படியோ ஒரு வகையில் வந்துவிடும். அதே போல் நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். உங்கள் சுகத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஆறாம் இடத்தை குரு பார்த்ததால் நிச்சயமாக கடன் வழக்கு போன்ற விஷயங்களில் பைசல் ஏற்படும்.
அடுத்தது ஏழு நிலையில் கூற உள்ளேன். முதல் நிலை குரு வக்ர பலன். இந்த குரு பத்திலிருந்து வக்ரம் பெறும் காலம் என்பது பத்து நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இந்த காலகட்டம் என்பது பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும் என்பதை போல் அங்கிருந்து வக்ரம் பெறும்போது பாக்கிய திரிகோண பலன் ஏற்படும். தந்தையின் செல்வம் சொத்து பிரித்து தர வேண்டிய சூழ்நிலை இருந்தால் பிரித்து தருவார்கள். பிறகு தந்தை வழி பாக்கியம் ஏற்படும். அடுத்தபடியாக இந்த குரு வக்ர காலம் ஒரு பொற்காலம், மீண்டும் இழந்த வேலையை பெறுவீர்கள். அடுத்து சனி வக்ர காலம் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலும் இது வந்து பதினொன்றாம் இடத்திலிருந்து வக்ரம் பெறும்போது பத்தாம் இடத்திலே போய் தொழிலில் கடுமையாக உழைக்கும் அந்த திறனை கொடுக்கும். இதுவும் ஒரு நல்ல காலம்தான். அடுத்தபடியாக உங்களுக்கு மிதுன செவ்வாய் தனுசு சனி. ஆக இந்த காலகட்டம் தொழிலிலே போட்டி, பொறாமைகள், சண்டைகள், சச்சரவுகள், சில வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். காரணம் சனி செவ்வாய் சேர்க்கை, அடி தடி கலாட்டா கச்சரா சட்ட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து எல்லா பஞ்சாயத்தும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் இந்த அமைப்பு ஆகப்பட்டது விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். தொழிலில் விழிப்புணர்வு தேவை. உங்கள் உடல்நலத்திலும் சில கண்ட தோஷங்கள் அறுவை சிகிச்சையில் வந்து மறையும். அந்த காலத்தை குறிப்பிடுகின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அது ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. அடுத்தது கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் உங்களுக்கு செவ்வாய் மூன்று பத்து கூடிய தைரிய கர்மாதிபதி தொழிலுக்கு அதிபதி, அவர் எட்டில் மறைவது சிலாக்கியமில்லை. அந்த காலம் சொல்கின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை எட்டாம் இடத்திலிருந்து செவ்வாய் நான்காம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். பதினொன்றில் உள்ள சனி பத்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். இதுவும் உடல் நலத்தில் கோளாறுகளை ஏற்படுத்தும். கடன் வழக்கு வம்பு தும்பு கோர்ட் நாட்டு கச்சேரிகளிலே சிக்கலை ஏற்படுத்தும். அதனால் எச்சரிக்கை தேவை. சிலருக்கு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியின் மூலம் சிக்கல்களும் வரும், வழக்குகளும் வரும். அடுத்தபடியாக குரு பெயர்ச்சி பலன்களை நான் இப்போது கூறுகின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது வரையிலும் ஒரு பொற்காலம். பதினொன்றாம் இடத்திலே குரு ஆட்சி பலம் பெறுவது ஒரு பொற்காலம். இந்த காலகட்டத்திலே நீங்கள் கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து சரிவுகளையும் சரிகட்டி ஒரு ஸ்திரத்தன்மை அடைந்து அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான புதிய திட்டங்களை தீட்டும் காலம். அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனி பெயர்ச்சி ஏற்படுகிறது. அது உங்களுக்கு ஏழரை சனியாக மாறப்போகிறது. ஆனால் தக்க தெய்வஞ்ச ஜோதிடம் காண்பித்து பரிகாரங்களை இப்போதே மேற்கொண்டால் நீங்கள் ஆபத்துகளிலிருந்து தப்பிக்கலாம். அடுத்தது உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபதில் வரக்கூடிய குரு அதிச்சார பலன். மகரத்தில் தனுசில் இருக்கக்கூடிய குரு பகவான் மகரத்திற்கு செல்கின்றார். அது விரய செலவுகளை ஏற்படுத்தும். பன்னெண்டாம் இடத்திலே சுப விரயங்கள் கூட ஏற்படலாம். அந்த காலம் சொல்கின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபது முதல் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது வரையிலும் அந்த தொண்ணூறு நாட்கள் ஒரு சுபிக்ஷமற்ற காலங்கள். பணச்செலவுகள் பிள்ளைகள் வகையில், அவள் கல்வி வகையில், அவள் உடல்நலத்திற்கு செலவிடப்படும்.
ஆக நீங்கள் மிதுன செவ்வாய் தனுசு சனி சமசப்தம் பார்வையில் ஹெல்த்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி கன்னி செவ்வாய் தனுசு சனியிலையும் ஹெல்த்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆக இப்படி ஏழு வகையாகவும் குரு பார்வை பல ரீதியாகவும் இந்த விகாரி வருடத்துடைய ஆருட ரீதியாகவும் நான் இதுவரையிலும் கும்பராசி அன்பர்களுக்கு தமிழ் வருடமான விகாரி வருடத்திற்கான ஒரு வருட காலத்திற்கான முக்கிய கிரக பலாபலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.